ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? மதிய சாப்பாடு சாப்பிட்டாச்சா? இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, அதிகமாக எல்லாத்துக்குமே இப்போ சின்ன குழந்தையிலேருந்து பெரியவங்க வரைக்கும் அதிகமாக பிடிக்கிறது வந்து சளி தான். அந்த சளிக்கு ஒரு சின்ன டிப்ஸு சொல்ல போகிறேன், சரியா? அது என்ன டிப்ஸுன்னா, ஆடு திங்காத தழை. இந்த மாதிரி ஆடு திங்காத தழை, சரியா? இது வந்து நொச்சி தழை, இது நொச்சி தழை, இதை நினைக்காதீங்க. இந்த மாதிரி கிராமத்துகளில் ஆடு திங்காத தழை கிடைக்கும். அதுவே டவுனுக்குள்ளேனா மார்க்கெட்டுக்கு போனீங்கன்னா கிடைக்கும். அந்த தலையை வாங்கிட்டு வந்து சட்டியில் போட்டு ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா சுண்ட கொதிக்க விட்டிங்கன்னா அரை டம்ளர் அளவுக்கு வந்துடும். அந்த அரை டம்ளர் தண்ணி எடுத்து நீங்கள் இருத்து அது கூட அது வந்து கொஞ்சம் கசப்பு அடிக்கும். அதனால் குழந்தைங்களும் சாப்பிட முடியாது, நம்மளாக இருந்தாலுமே சாப்பிட முடியாது. ஆனால் அதுவே அதை மாத்திரம் குடித்தாலே நல்லது தான். இருந்தாலும் அந்த கசப்பு தன்மைனால கொஞ்சம் குடிக்க முடியாது. அதுக்காக வேண்டி கொஞ்சோண்டு நாட்டு சர்க்கரை அதில் கலந்துக்கிட்டு ஆற்றி, ரொம்பவும் ஆறக்கூடாது, ரொம்பவும் சூடாக இருக்கக்கூடாது, கை வெதும்பாக இருக்கணும். அந்த மாதிரி ஆற்றி அதை குடிச்சிங்கன்னா, மூணு நேரம் குடிச்சிட்டு வந்தீங்கன்னா தன்னால் சளி விட்டுரும். இருமலும் இருக்காது, சளியும் விட்டுரும். நான் எப்படி இந்த டிப்ஸை சொல்கிறேன் அப்படின்னு பார்க்குறீங்கன்னா, நான் என் பையனுக்கு செஞ்சு கொடுத்தேன், சரியா? எனக்கு அந்த தழை கிடச்சிச்சு, செஞ்சு கொடுத்தேன். இந்த மாதிரி டவுனில் இருக்கவங்களுக்கு க அந்த தழை கிடைக்கலன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. மெடிக்கலுக்கு போனீங்கன்னா சித்தாவுக்கு போங்க. சித்தாவில் போய் ஆடா தோடா மணப்பாகு அப்படின்னு கேளுங்க. ஆடா தோடா மணப்பாகு அப்படின்னு கேளுங்க. அந்த அந்த டானிக் வச்சுருக்காங்க, அந்த இலையோட டானிக் வச்சுருக்காங்க. அதை கொண்டுட்டு வந்து சின்ன குழந்தைங்கன்னா அஞ்சு எம்எல் அந்த மூடியில் அஞ்சு எம்எல் ஊற்றி, டம்ளரில் அஞ்சு எம்எல் ஊற்றி அது கூட சுடுதண்ணி சேர்த்துக்கணும். டானிக்குன்னா சுடுதண்ணி சேர்த்துக்கிறணும். நான் சொன்ன மாதிரி சூடாகவும் இல்லாமல் ஆறுனவும் இல்லாமல் கை வெதும்பா அரை டம்ளருக்கு தண்ணி ஊற்றிக்கிறணும். அந்த டானிக்கில் ஊற்றி சின்ன குழந்தைக்கு கொடுக்கலாம். இதே பெரியவங்களுக்குன்னா பத்து எம்எல் ஊற்றி டம்ளர் நிறைய தண்ணி ஊற்றிக்கிறணும். அதே கை வெதும்பாக தான் குடிக்கணும். ஒரு மூணு நேரம் குடிச்சிட்டு வந்தீங்கன்னா தன்னால் இருமலும் இருக்காது, சளியும் இருக்காது. அதை நீங்கள் வீட்டில் வச்சுக்கலாம் தாராளமாக. அப்பப்போ நமக்கு சளி பிடிக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு மூடி ஊற்றி குடித்தா போதும். நான் எப்படி சொல்கிறேன்னா, என் பையனுக்கு அப்போ அதை சொன்னேன் இல்லையா உங்கள்கிட்ட, என் பையனுக்கு ரொம்ப சளி பிடிச்சிருந்துச்சி. நாங்களும் எவ்வளோ காசு செலவு பண்ணோம், சரியாகலை. அப்புறம் ஒரு பெரியவங்க எங்களுக்கு சொன்னாங்க, அதை அந்த மாதிரி ஊற்றி கொடுமா நான் சரியாயிரும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நான் அந்த மாதிரி என் பையனுக்கு செஞ்சுட்டு வந்தேன். இன்றைக்கி அவன் நல்லா இருக்கான். அந்த மாதிரி என் பையனை மாதிரி எல்லாரும் நல்லா இருக்கணும், சரியா? வீடியோ பிடிச்சிருந்தா லைக் போடுங்க. நான் சொன்னதை செஞ்சு பார்த்துட்டு நல்லா இருக்குது அப்படின்னு சொல்கிறவங்க கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள்.